ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
Sri Padmam நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக விலங்குகளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கும்போது ஒன்றுக்கொன்று பகையான விலங்கு தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ புலிக்கு வந்து மான் பகை, பாம்புக்கு கீரி பகை அப்படிங்கிற மாதிரி நிறைய விலங்குகளுக்கு வந்து ஒரு விலங்கு வந்து எதிரியாக தான் இருக்கும். ஒரே பகுதியில் அது வாழ வந்து அனுமதிக்காது. ஆனால் ஒரு புல்லாங்குழலோட இசையை கேட்டு இந்த விலங்குகள் எல்லாமே தங்களுக்குள்ளே உள்ள அந்த பகையை மறந்து, தங்களையே மறந்து அந்த இசைக்கு அடிமையாகி இருந்தது அப்படிங்கிறத நம்மளால் நம்ப முடியுதா? இது எந்த மாதிரியான இசை அப்படின்னு பார்த்தா, 63 நாயன்மார்களில் ஆனாய நாயனார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இடையர் குலத்தில் அவதாரம் பண்ணார். ஆயர் குலம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, கிருஷ்ண பகவான் அவதாரம் செய்த அந்த குலத்தில் தான் இவர் வந்து அவதாரம் பண்ணார். இவர் எங்கே அவதாரம் பண்ணார் அப்படின்னா, திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த லால்குடி அப்படிங்கிற ஊருக்கு போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி திருமங்கலம் அப்படிங்கிற ஊரில் இவர் வந்து திரு அவதாரம் செய்தார். சரி, இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இவருக்கு வந்து சிவபெருமானுக்கு மேலே அதீத பக்தி, அதீத அன்பு. நாள்தோறும் திருமங்கலத்து கோயிலில் உள்ள அந்த சாமவேதீஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணுறது வழக்கம். அங்கே உள்ள இறைவனுக்கு பேரே பாருங்க, சாமவேதீஸ்வரர். 4 வேதங்களில் சாமவேதம் வந்து இசையை பற்றி தான் பேசுது. இறைவனை இசையால் வழிபாடு செய்வது தான் அந்த சாமவேதம். ஸோ அவர் வந்து ஆனாய நாயனார் வந்து திருமங்கலத்தில் நாள்தோறும் இறைவனை வழிபாடு செய்து வர்ற காலகட்டத்தில் ஒரு நாளைக்கு அந்த பசுக்கள் எல்லாம் நிற்கக்கூடிய இடத்துல இவர் அந்த ஒரு மரத்தின் அடியில் உட்கார்ந்துருக்கிறப்போ, அது வந்து ஒரு கொன்றை மரம், கொன்றை பூக்கள் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு கொன்றை மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்கிறப்போ, அந்த கொன்றை மரங்கள் காற்றுல அசைஞ்சு ஆடுறதை பார்க்கும்போது இவருக்கு வந்து சிவபெருமானுடைய திருமுடியிலேயே அந்த கொன்றை மரங்கள் அசைகிறாப்புல இவருக்கு தெரியுது. இவர் ஆயர் ஜாதியில் அவதாரம் பண்ணவர் இல்லையா, உடனே அந்த பசுக்களெல்லாம் மேய்க்கும் போது பொழுதுபோக்குக்காக புல்லாங்குழல் வாசிக்கிறது இவருக்கு வந்து வழக்கம். வெறுமனே நம்ம புல்லாங்குழல்னு சொல்ல முடியாது, இவருக்கு வந்து இசையில் வந்து அலாதி திறமை இருந்தது. ஸோ அவர் வந்து அந்த அந்த கொன்றை பூக்கள் வந்து பூத்து குலுங்குறதை பார்த்தோன்னே இவருக்கு சிவபெருமான் ஞாபகம் வருது. சிவபெருமானுடைய திருமுடி மேலே அந்த கொன்றை பூக்கள் அசைந்து ஆடுற மாதிரி இவருக்கு தெரியுது. உடனே தன்னுடைய புல்லாங்குழலை எடுத்து புல்லாங்குழல்ல ஸ்ரீ பஞ்சாட்சர மந்திரம், திருவைந்தெழுத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, நமச்சிவாய மந்திரம், அந்த மந்திரத்தை புல்லாங்குழல்லையே வாசிச்சார். ஸோ இவருடைய அந்த புல்லாங்குழல் இசையை கேட்டு அந்த சுற்றிலும் இருந்த பகுதியில் இருந்த எல்லா விலங்குகளும் தங்களை மறந்து அப்படியே வந்து அந்த இசையில சொக்கி போய் அந்த பிரபஞ்சமே மயங்குச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த ஸ்ரீ பஞ்சாட்சர மந்திரத்தை வந்து தன்னுடைய புல்லாங்குழல்ல மீட்டி வந்து இறைவனை வந்து வழிபாடு செஞ்சார்.
ஸோ நான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு போயிருந்தப்போ, சும்மா வழிபாட்டுக்காக போயிருந்தப்போ அங்கே ஒரு குடும்பத்தை பார்க்க நேர்ந்தது. அவங்க வந்து பெங்களூர்லேருந்து வந்திருந்தாங்க. அந்த குடும்பத்தில் உள்ளவர் வந்து புல்லாங்குழல் வாசிக்கக்கூடியவர். ஸோ இது வந்து ஒரு எதேச்சையாக நடந்த ஒரு சந்திப்பு. அவங்க வந்து இந்த ஆனாய நாயனாரை பற்றி கேட்டோன்னே அவங்களும் அங்கேயே உட்கார்ந்து அந்த ஸ்ரீ பஞ்சாட்சர மந்திரத்தை தன்னுடைய புல்லாங்குழலில் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணி அது வாசித்தாங்க. ஸோ அந்த அந்த ஒரு கிளிப்பை வந்து நான் அந்த வீடியோவில் இணைக்கிறேன். கோயிலை பற்றின முழு வீடியோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த வீடியோவோட லிங்க்கு போட்டு விட்றேன். இன்றைக்கி இந்த வீடியோ போடுறதுக்கான விசேஷம் என்ன அப்படின்னா, அந்த ஆனாய நாயனாருடைய குரு பூஜை இன்று கார்த்திகை மாதம் ஹஸ்த நட்சத்திரம் அவருடைய குரு பூஜை. ஸோ இன்றைக்கி வந்து அவரை சிந்திக்கிறது பெரிய பேர் அப்படிங்கிறனால இன்றைக்கி இந்த வீடியோ வெளியிடுறேன். அந்த கிளிப்பு வந்து இந்த வீடியோவில் வரும். முழு வீடியோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் இருக்குது, பாருங்கள். சிவபெருமானுடைய அந்த திருவைந்தெழுத்து மந்திரத்தை சொல்லுவதும் நினைப்பதும் பெரும் பேரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஐந்தெழுத்தை தன்னுடைய புல்லாங்குழலில் வைத்து மீட்டி இறைவனுடைய பேரன்புக்கு ஆளான ஆனாய நாயனரை இன்றைய அந்த கார்த்திகை ஹஸ்த நட்சத்திரத்தில் அவருடைய திருவடிகளை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.